வணக்கம் அம்மா. என்ன பேர் அம்மாவுக்கு?
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரியோ? ஆ, என்ன மாதிரி அப்போ உங்களை வடிவா பார்க்குறாங்களே இங்கே?
ஓ, பிரச்சனை இல்லை, பிள்ளைகள் சொல்ல பிள்ளைகள் பிரச்சனை இல்லை.
ம், சாப்பாடு எல்லாம் என்ன மாதிரி?
ஒரு ஓ, அவங்க எல்லாம் வடிவா தருவாங்க.
எல்லாம் வடிவா தராங்க. அப்படி அப்போ பொழுது போதா இங்கே?
ம்.
ஆ, அப்போ என்ன டிவி எல்லாம் பார்க்குறது?
ஓ, எல்லாம் பார்க்குறோம்.
நாடகங்கள் பார்க்குறது இல்லையோ? எல்லாம் பார்க்க. அப்போ என்ன நாடகம் இப்போ கடைசியாக பார்த்தது சொல்லுங்க?
இப்போ
நாடகம் பேர்?
என்ன பாண்டியன்.
பாண்டியன். எப்படி போகுது அது?
பரவாயில்ல.
பரவாயில்லையா? வீட்டுக்கு நிற்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இது வந்து ஒரு சீனியர் ஹோம். அந்த தம்பி இருக்கிறார், அவரால் இயலாது. இப்போ கார்ட்டூன் சும்மா பார்த்துட்டு இருக்கிறார். ஓகே, இப்போ நாங்கள் வந்து கீழே போகிறோம்.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
வணக்கம், நான் Sakinth. நான் வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கனடாவில். இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிக்கரிங். இப்போ நான் எங்கே வந்துக்கிறேன்னு சொன்னால் ஒரு வீட்டுக்கு நிற்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இது வந்து ஒரு சீனியர் ஹோம், ஒரு வீடு மாதிரியான தோட்டத்தில் இருக்கிற ஒரு சீனியர் ஹோமுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சீனியர் ஹோமினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனந்த இல்லம்னு சொல்லி இவங்க வந்து மல்டிபிள் லொக்கேஷனில் வந்து இருக்கிறாங்க. நிறைய இடத்துல இருக்குது இவங்களுடைய லொக்கேஷன். இந்த வீடியோ பார்க்குறது மூலம் கனடாவில் இருக்கிற உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வேலைக்கு போகிற நேரத்துலையோ சரி, நீங்கள் பள்ளிக்கூடம் போகிற நேரத்துலையோ சரி, உங்களுடைய வீடுகளில் இருக்கிற பாட்டியோ தாத்தாவோ அம்மாவோ அப்பாவோ உங்களுடைய முதியோர்களை வந்து பராமரிக்கலாமல் இருக்குன்னு சொன்னால், வீட்டில் இருக்கிற முதியோர்கள் வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறார்கள்னு சொன்னால் உங்களுக்கு தான் இந்த வீடியோ. முடிந்த அளவு இந்த வீடியோ வந்து மறக்காமல் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிவிடுங்கோ. இவங்க வந்து சரியான முறையில் வந்து முதியோர்களை வந்து பராமரித்து வராங்க. அதை தாண்டி இப்போ வீடுகளில் இருக்கிற இப்போ இளமான இளம் ஆட்கள் கூட இப்போ சில வேளையில் வந்து நடக்க மாட்டார்கள், எழும்பி திரிய மாட்டார்கள். அப்படியான ஆட்களையும் வந்து பராமரிக்கிறார்கள். அதை தாண்டி இந்த ஓட்டிசம் பிள்ளைகளையும் வந்து பராமரிக்கிறார்கள். ஸோ என்ன மாதிரி எல்லாம் இந்த அமைப்பு இருக்குன்றதை வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து முற்றிலும் ஒரு இப்போ என்னன்னு சொல்கிறது, முதியோர் இல்லங்களுக்கெல்லாம் போயிருப்பீங்க. சிலது வந்து அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு கட்டடங்களாக இருக்கும், ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு தொகுதி மாதிரி இருக்கும். அப்படியான தோட்டம் எதுவுமே இல்லாமல் ஒரு வீடு மாதிரி வீட்டில் இருக்கிற மாதிரியே அவர்களுக்கு வந்து அந்த உணர்வை கொடுக்கணுன்றதுக்காண்டி இந்த முறையில் வந்து இவர்கள் வந்து செய்கிறார்கள். ஆனந்தா இல்லம். தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கங்கள் எல்லாமே வந்து நான் கீழே வந்து போட்டு விட்றேன். ஸோ இப்போ வாங்க இதை சுற்றி பார்ப்போம். நார்மலாக இது ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும். முடிந்தவரை உங்களுடைய உறவுகளுக்கு, குறிப்பாக சொல்லப்போனால் கனடாவில் இருக்கிற உறவுகளுக்கு வந்து மறக்காமல் சொல்லிவிடுங்க. இப்போ ஈவன் நாங்கள் கூட, நான் கனடாவுக்கு வந்த புதுசில் கூட எனக்கு வந்து முந்தைய வேலைகள் இல்லை, இப்படி வெளியில் போக முடியாது, கார் இல்லை, லைசன்ஸ் இல்லை, அப்படி இருக்க வந்து வீட்டுக்குள்ளே இருக்க வந்து உண்மையாக ஒரு மன அழுத்தமாக தான் இருக்கும். தொடர்ந்து வீட்டுக்கு இருக்கிறன்றது வந்து சரியான ஒரு கஷ்டம். எல்லாருமே வந்து கனடாவில் வந்து வேலைக்கு போவார்கள். வேலைக்கு போகாமல் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அப்போ வயது போனவர்கள் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. டிவியை வந்து எவ்வளோ நேரம் மட்டும் தான் பார்க்குறது, யாரோட கதைக்கிறது ஒன்றுமே தெரியாது. ஒரு நாலு சிவருக்குள்ள இருக்கிறேன்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படியானவர்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ வந்து நல்ல ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும்ன்றதுல வந்து எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்கு வந்துட்டோம். வெளியில் வந்து சரியான குளிராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு மாதிரியே இருக்குது.
வீடு மாதிரி இருக்குன்னு இல்லை, இது வீடு தான். உண்மையை சொல்ல போனால் ஒரு வீடு தான். இப்போ நான் வந்து இந்த இடத்த வந்து உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். ஒருவரையும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து காண்பிக்க மாட்டேன். நார்மலாக இங்கே வந்து எப்படியான சேவைகள் என்ன மாதிரியெல்லாம் செய்கிறார்கள்ன்றதை வந்து குறிப்பாக சொல்கிறேன், வாங்கோ. அதை தாண்டி சொல்லப்போனால் சாப்பாடுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் சாப்பாடு தான் வந்து கொடுக்குறாங்க. அதை தாண்டி அசைவம்னு சொன்னால் அசைவம், சைவம்னு சொன்னால் சைவம், எல்லாமே வந்து சத்து நிறைந்த உணவுகள்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தர்களுக்கு என்னென்ன மாதிரியான உணவுகள் தேவையோ, என்னென்ன மாதிரி இப்போ அவர்களுடைய வருத்தங்கள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களே வந்து பார்த்து அவர்களுக்கான உணவுகளை வந்து கொடுக்குறாங்க. அதை தாண்டி மருத்துவ சேவையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலு மணி த இருபத்தி நாலு மணி நேர ஒன் கோல் எல்லாம் சொல்லி இருக்கிறது எல்லா சேவைகளும் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எதற்குமே வந்து கவலைப்பட தேவையில்லை. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லிவிங் கோல்னு சொல்லலாம். இங்கே வந்து ஓப்பன் கிச்சன். சாப்பாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனுக்குடனே சமைக்கிற உணவுகள் மட்டும்தான் நீங்கள் வந்து ஆட்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இவங்க வந்து மல்டிபிள் லொக்கேஷனில் வந்து இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரியும், வீல் சேர் அது எல்லாமே வந்து நிற்கிது. நிறைய இடத்துல இவங்களோட லொக்கேஷன் இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து இவங்களோட கண்டெக்ட் பண்ணிக்க வந்து உங்களுக்கு தெரியும். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சேவை எல்லா வசதிகளுமே இருக்குது. டிவி பார்க்கலாம், இப்போ ஆக்களோட கதைச்சு இப்போ வீடுகளுக்கு இருக்கிறேன்னு சொன்னால் சரியான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக தானே இருக்கும். யாரோட கதைக்கிறது, ஒருத்தருடையும் பழக முடியாது, அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இங்கே வந்த அப்புறம் தான் எங்களுக்கே தெரியும், ஓ இப்படியெல்லாம் கஷ்டப்படணுமான்ற மாதிரி. ஸோ இப்போ எங்களோட அம்மம்மா கூட வீட்டில் இருந்தால் வந்து தனியாக இருக்கணும். ஸோ அதான் வந்து நாங்கள் இப்போ அம்மம்மா வந்து எங்கே விட்டுருக்கோம்னு சொன்னால் ஸ்ரீலங்காவுக்கு விட்டுருக்கோம். அங்கே போனால் நிறைய பேரோட கதைக்கலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் பக்கத்து பக்கத்து வீடுகள், சொந்தங்கள் பந்தங்கள்னு சொல்லி எல்லாரோடையும் கதைப்போம். எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருப்போம். இங்கேயும் வந்து ஒற்றுமை தான், ஆனால் எல்லாரும் வந்து வேலைக்கு போயிடுவார்கள் அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அப்படியான நேரங்களில் வந்து வயது போனவர்கள் வந்து ஒரு இடம் வந்து போக முடியாது. மற்றது முக்கியமான ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் சம்மர் காலத்தில் கொஞ்சம் வெளியில் நடந்து திரிவார்கள். விண்டர் வந்துன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதம் வீட்டுக்கே இருக்கிறேன்னு சொன்னால் எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இவங்க பார்க்கவே தெரியும், ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல். மற்றது நிறைய பேர் இருக்க வந்து அவைகளோட கதைச்சு பழகி நல்ல அன்பாக ஃபன்பாக இருக்கலாம். ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. அப்படி எங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த நார்மலாக ஒரு கிச்சன் அமைப்பு மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டைனிங் டேபிள் வச்சுருக்கு. எல்லோரும் ஒரே நேரத்துலேருந்து சாப்பிடணும். இப்போ இயலாத ஆட்களை கூட அவர்களை வந்து பார்க்குறார்கள். அதையும் குறிப்பாக இந்த இடத்துல சொல்கிறேன். ஸோ நீங்கள் எதுக்கும் வந்து கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய அம்மா அப்பாக்களையோ சரி, உங்களுடைய பாட்டியோ தாத்தாவையோ சரி, உங்களால் பராமரிக்க இயலாதுன்னு சொன்னால், உங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னால், நீங்கள் வேலைக்கு போகிறீங்க இல்லைன்னு சொன்னால் படிக்க போகிறீங்க, அப்படியான பிரச்சனை ஏதாவது இருக்குமென்று சொன்னால் நீங்கள் உடனே இவங்களோட ஜாயின் பண்ணுங்க. ஆனந்தா இல்லம் இவங்களோட கண்டாக்ட் நம்பர் கீழே வரும், மறக்காமல் கண்டாக்ட் பண்ணுங்க. சரி, இப்போ நாங்கள் வந்து இப்போ மேலே வந்துட்டோம். மேலே தான் வந்து எல்லாட்ட ரூமும் வந்து இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவையில் அவைகளுக்குன்னு சொல்லி என்னென்னு சொல்கிறது, கட்டில் அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே வாஷ் ரூம் எல்லாருக்குமே வந்து வாஷ் ரூம் வசதிகளும் வந்து செய்து கொடுத்துருக்கணும். அப்படியே உள்ளே வந்து பாருங்க, அப்படி உள்ளே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அவையில் வந்து இப்போ இயலாமல் இருக்கிறாக்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி குளிக்கணும் அப்படிலாம் கஷ்டம் தானே. ஸோ அப்போ அவைகளுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் வந்து செய்திருக்கு. சகல வசதிகளும் இந்த வீட்டில் வந்து காணப்படுது. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த வீடு வந்து இந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. ஸோ ஓகே, அப்படியே நாங்கள் அப்படியே வெளியில் போவோம். வாங்க அடுத்த ரூமுக்கு போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதில் இருக்கிற ரெண்டாவது ரூம். இதில் வந்து ரெண்டு பெட் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து வாஷ்ரூம் இருக்குது. சகலதுக்கும் வந்து வாஷ்ரூம் வசதிகளும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், சகல வசதிகளுமே வந்து எல்லா அவைகளுக்கு இந்த ரூமுக்கே வந்து கொடுத்துருக்கணும். அப்படியே எங்கால வந்து பார்த்தோம்னு சொன்னால் அவையில் வந்து இந்த வீல் சேரில் கீழே கொண்டு போய் இருக்கட்டும். மற்றது இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்கே வந்து ரெண்டு கட்டில் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ இதே மாதிரி தான் எல்லா ரூமும் இருக்குது. இந்த ரூமுக்கு வந்து ஒரு ஆட்டிசம் புள்ளி ஒரு ஆள் இருக்குது. உண்மையிலே பார்க்கறதுக்கு வந்து செட்டியான ஒரு கவலையாக இருக்குது. இந்த இது வந்து கொஞ்சம் அந்த இப்போ மாஸ்டர் பெட்ரூம் போல இருக்குது. பெரிய இதுன்றவன்னா மூணு பெட் போட்டிருக்கு. டிவி வசதி இருக்குது, வாஷ்ரூம் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுடைய பெற்றோர்களையோ சரி, உங்களுடைய முதியோர்களையோ சரி, தாத்தா பாட்டி யாராக இருந்தாலும் உங்களால் பராமரிக்க இல்லாமல் இருந்தால் ஆனந்தா இல்லம் இவர்களோட வந்து ஜாயின் ஆகுங்கோ. நீங்கள் உங்களோட அம்மா அப்பாக்களை எப்படி பார்ப்பீங்களோ அதை விட வடிவாக பார்ப்பாங்க. மற்ற நல்ல வியூ உண்டு. இது வந்து ஒரு புதுசாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு ஸ்பாட் போல் இருக்குது. இப்போ இப்பான் வந்து வீடுகள் வந்து வருது, குடியிருப்பு வந்து இன்னும் பெரிய இல்லை. ஓகே, நாங்கள் அப்படியே கீழே போவோம். அந்த தம்பியை பார்த்த நேரத்தில் சரியான கவலையாக இருக்குது, என்ன செய்கிறது. அந்த தம்பி இருக்கிறார், அவரால் இயலாது. ஆள் இப்போ கார்ட்டூன் சும்மா பார்த்துட்டு இருக்கிறார். ஓகே, இப்போ நாங்கள் வந்து கீழே போகிறோம். இந்த வீட்டை பார்க்கவே உங்களுக்கு விளங்கிருக்குமென்னு நினைக்கிறேன். ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரியான உணர்வை ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய முதியோர்களுக்கு கொடுக்குமென்றதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. ஸோ நீங்கள் உங்களுடைய முதியோர்களை பராமரிக்கிறதுக்கு ஒரு இடம் தேடிக்கொண்டு இருக்கீங்கன்னு சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு இடமா இருக்குமென்றதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இந்த இடத்துல நிற்கிறேன். இதை தாண்டி நியூ காஸ்டலுக்கும் போயிருந்தேன். எங்களை போமோபிலுக்கு பக்கத்தில் அங்கே போய் இந்த ஆனந்தா இல்லம் இந்த இல்லத்தினுடைய உரிமையாளர் அண்ணாவை சந்திச்சேன்னா அந்த அந்த நேரத்துலேயும் வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே அந்த சீனியர் ஹோமில் வந்து நின்றேன் நான். ஸோ அந்த இவ்வளவு நேரம் பார்த்ததில் சொல்கிறேன், நல்ல வடிவாக தான் எல்லாரையும் வந்து பராமரிக்கிறார்கள். இதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. ஸோ நீங்கள் உங்களுடைய முதியோர்களையும் சரி உங்களுடைய பெற்றோர்களையும் சரி பராமரிக்கிறதுக்கு ஒரு இடம் தேடிக்கொண்டிருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஆனந்தா இல்லத்துக்கு கால் பண்ணுங்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைய செய்ய போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைய செய்ய போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய். வணக்கம் அம்மா. நாங்கள் அம்மாவை காட்ட விரும்பல, ஒரு தடவையும் காட்டுறது எங்களுக்கு விருப்பமும் இல்லை, அது காட்டவும் கூடாது மேலே. வணக்கம் அம்மா.
என்ன பேர் அம்மாக்கு?
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரியோ? ஆ, என்ன மாதிரி அப்போ உங்களை வடிவா பார்க்குறாங்களே இங்கே?
ஓ, பிரச்சனை இல்லை பிள்ளைகள், பிள்ளைகள் பிரச்சனை இல்லை.
ம், சாப்பாடு எல்லாம் என்ன மாதிரி?
பிள்ளை ஓ, அவங்க எல்லாம் வழி வந்துடுவாங்க.
எல்லாம் வடிவா தராங்க. அப்படி அப்போ பொழுது போதா இங்கே?
ம்.
ஆ, அப்போ என்ன டிவி எல்லாம் பார்க்குறது?
ஓ, எல்லாம் பார்க்குறோம்.
நாடகங்கள் பார்க்குற இல்லையோ? எல்லாம் பார்க்க. அப்போ என்ன நாடகம் இப்போ கடைசியாக பார்த்தது சொல்லுங்க?
இப்போ
நாடகத்தில் பேர்
என்ன பாண்டியன்
பாண்டியனா? எப்படி போகுது அது?
பல
பரவாயில்லையா? அதுக்கு அம்மா வந்து நல்ல சந்தோஷமாக தான் இங்கே இருக்கிறா. நல்ல சந்தோஷமாக பார்க்க தெரியுது ஆளு. பக்தியும் பரவசமாக இருக்கிறீங்க.
பிரச்சனை இல்லையா.
ம், பொழுது போகுது என்ன? ம்,
இந்த
எப்படி இது வீடு மாதிரியே இருக்கு என்ன?
வீடு வாங்கி.
ம்.